அன்பு கொண்ட நெஞ்சில் பொங்கும் இன்பமே, எங்கள் அழகு நபியின் பிறந்த மாதம் வந்ததே. அன்பு கொண்ட நெஞ்சில் பொங்கும் இன்பமே, எங்கள் அழகு நபியின் பிறந்த மாதம் வந்ததே. புகழை சொல்ல புகழும் வார்த்தை தேடுமே, அந்த அழகை சொல்ல அழகும் ஆசைப்படுமே. அன்பு கொண்ட நெஞ்சில் பொங்கும் இன்பமே, எங்கள் அழகு நபியின் பிறந்த மாதம் வந்ததே. உலகம் போற்றும் நற்குணத்தின் தாயகம், இந்த அகிலம் தோன்ற காரணமே நாயகம். உலகம் போற்றும் நற்குணத்தின் தாயகம், இந்த அகிலம் தோன்ற காரணமே நாயகம். நிலவும் தோற்று போகும் அழகின் பூரணம், நானும் அடைய வேண்டும் மாநபியின் பூமணம். நிலவும் தோற்று போகும் அழகின் பூரணம், நானும் அடைய வேண்டும் மாநபியின் பூமணம். அன்பு கொண்ட நெஞ்சில் பொங்கும் இன்பமே, எங்கள் அழகு நபியின் பிறந்த மாதம் வந்ததே. புகழை சொல்ல புகழும் வார்த்தை தேடுமே, அந்த அழகை சொல்ல அழகும் ஆசை பாடுமே. மரணம் என்னில் வந்து சேரும் தருணம், நான் வேந்தர் நபியின் தூவதனம் பார்க்கணும். மரணம் என்னில் வந்து சேரும் தருணம், நான் வேந்தர் நபியின் தூவதனம் பார்க்கணும். தூய கலிமா தூதர் வந்து சொல்லணும், அதை கேட்டு சொல்லி எந்தன் உயிரும் பிரியணும். தூய கலிமா தூதர் வந்து சொல்லணும், அதை கேட்டு சொல்லி எந்தன் உயிரும் பிரியணும். அன்பு கொண்ட நெஞ்சில் பொங்கும் இன்பமே, எங்கள் அழகு நபியின் பிறந்த மாதம் வந்ததே. புகழை சொல்ல புகழும் வார்த்தை தேடுமே, அந்த அழகை சொல்ல அழகும் ஆசைப்படுமே. அன்பு கொண்ட நெஞ்சில் பொங்கும் இன்பமே, எங்கள் அழகு நபியின் பிறந்த மாதம் வந்ததே.